ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Uttarakhand-இல் மேக வெடிப்பால் பெருவெள்ளம் ஏற்பட்டு 5 பேர் உயிரிழந்த நிலையில் 100க்கும் மேற்பட்டோரை காணவில்லை. மேலும் ஏராளமானோர் படுகாயம் அடைந்துள்ளனர். இமயமலையில் 10,200 அடி உயரத்தில் உள்ள தரளி என்ற கிராமம் வழியாகவே கங்கோத்ரி கோவிலுக்கு செல்ல முடியும் என்பதால் தரளி கிராமத்தில் 25 ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் செயல்பட்டு வந்தன. 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வந்தனர். சில வாரங்களாக உத்தரகாண்டில் கனமழை பெய்து வரும் நிலையில் கங்கோத்ரி பகுதியில் நேற்று பிற்பகலில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் கீர்கங்கா நதியில் திடீரென பெருவெள்ளம் ஏற்பட்டு தரளி கிராமத்தை நோக்கி சீறி பாய்ந்தது. இதில் ஒட்டுமொத்த கிராமமும் அடித்துச் செல்லப்பட்டது. இராணுவம், விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை, தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 5 பேரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்டோரை காணவில்லை. தரளி கிராமத்திற்கு அருகே ஹர்சில் பகுதியில் உள்ள இராணுவ முகாம் மற்றும் அங்குள்ள ஹெலிபேட் பெருவெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதில் அங்கு முகாமிட்டிருந்த 10 இராணுவ வீரர்களை காணவில்லை. இதுகுறித்து பேசியுள்ள முதல்வர் புஷ்கர் சிங் தாமி, இயற்கை பேரிடரால் தரளி கிராமத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணி நடைபெறுகிறது. அனைத்து மக்களும் பத்திரமாக மீட்கப்பட பகவானை பிரார்த்தித்துவதாக தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் நடந்த மேக வெடிப்பு குறித்து பேசியுள்ள பிரதமர் மோடி, உத்தரகாசி தரளி கிராமத்தில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்தார். முதல்வர் புஷ்கர் சிங் தாமியுடன் மேக வெடிப்பால் ஏற்பட்ட வெள்ளம் குறித்து விவாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.